அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பங்குனி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி. இந்த அற்புதமான நன்னாளில் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து பிரச்சனையிலிருந்தும் விடுதலை பெற, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர்வு காண ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்துட்டு வாங்க. அப்பதான் அந்த வழிபாடு என்னன்றது நம்மளுக்கு முழுமையா புரியும். வாங்க பதிவை தொடரலாம். வாராகி அம்மாவுக்கு பஞ்சமி திதியில ஏன் வழிபடணும் அப்படின்ற உண்மை யாருக்காவது தெரியுமா? ஏன்னு பாத்தீங்கன்னா, சப்த கன்னிகள் 7 பேரில் 5வது கன்னியாக திகழ்பவளே வாராகி அம்மா. அதே போல பௌர்ணமி முடிந்த 5வது நாள் வரக்கூடியது பஞ்சமி திதி. 5வது கன்னியாக இருக்கக்கூடிய வாராகி தாயை 5வது நாளில் நாம் வழிபட்டால் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து துன்பங்களும் பஞ்சங்களும் பறந்தோடி போகும். இவளை பஞ்சத்தாய் என்றும் நாம் அழைக்கிறோம். இதனால் தான் நாம் பஞ்சமி திதியில் வாராகியை வழிபட்டால் நம் வாழ்வில் இருக்கும் துன்பங்களும் பஞ்சங்களும் விரண்டோடி போகும்ன்றது சொல்லப்படுகிறது. இதனால் தான் ஒவ்வொரு மாதத்தில் வருகின்ற வளர்பிறை பஞ்சமியும் தேய்பிறை பஞ்சமியும் ரொம்ப சிறப்புடையதாகவே விளங்குகிறது. ஏனென்றால் பஞ்சமி திதியில எவர் ஒருவர் வாராகியை வழிபடுகிறார்களோ அவங்க வாழ்வில் அனைத்து வரங்களையும் பெற்று வாழ முடியும். மாற்றங்கள் எல்லாம் ஏற்றமாக மாறும். வளமான வாழ்வை தரக்கூடிய வாராகியை மனதார வழிபடுங்கள். உங்கள் வாழ்வில் சொர்க்கமாக மாற்றி கொடுப்பவள். அன்பிலும் கருணையிலும் ஆதரித்து அருள்வதிலும் மழைக்கு நிகரான தாய் நம் கேட்ட வரங்களை கேட்டபடியே அளிக்கிறாய். வாராகி தேவியை நாம் வழிபட்டோம்னா 3 லோகத்திலும் நம்மளுக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க. எவர் ஒருவர் பஞ்சமி திதியில இந்த சிறப்பு வாய்ந்த பூஜையை செய்கிறார்களோ அவங்களுக்கு தனம் வந்து கூடும், பதவி புகழ் கிடைக்கும், வெற்றி மேல வெற்றி வந்து குவியும், அரசியலில் ஒரு சிறப்பான இடத்தையே பெற முடியும். ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, வாராகி பக்தர்களுக்கு வேண்டும் வரத்தை உடனே அருளும் தாராள குணம் வாராகி தேவிக்கு மட்டுமே உண்டு. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு அடுத்து இத்தகைய தயால குணம் வாராகி தேவிக்கு மட்டுமே இருக்கிறது. ஒரு மனிதனா நம்ம பிறந்தோம்னா நம்ம பல துன்பங்களை அனுபவிக்கிறோம். இப்ப யாருக்கிட்டயாவது நீங்க போய் கேட்டு பாருங்க, நீ நல்லா இருக்கியா, சந்தோஷமா இருக்கியான்னு கேட்டா அப்படி யாருமே சொல்ல மாட்டாங்க. அவங்க மனதில ஏதோ ஒரு சிறிய கவலையாவது இருக்கும். அவங்க ஏதோ சொல்ல முடியாத பிரச்சனையில இருப்பாங்க. அப்படி நிறைய பேர் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. ஒரு சிலர் கடன் பிரச்சனையா இருக்கும், ஒரு சிலர் நோயினால் அவதிப்பட்டிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து குழந்தைங்க எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க, ஒரு சிலர் வந்து எனக்கு திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு பிரச்சனை கண்டிப்பா இருந்து கொண்டே இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி செய்யதான் ஒரு அற்புதமான இந்த சிறப்பு வழிபாடு நம்ம செய்ய போறோம். உங்களால இது எளிமையான வழிபாடுதான்.
உங்களால கட்டாயம் இந்த வழிபாடு செய்ய முடியும். இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால தயவு செஞ்சு இந்த வழிபாடை செய்ய தவறாதீங்க. ரொம்ப சிறப்பான வழிபாடு. வாங்க, அந்த வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றது நம்ம சென்று பார்ப்போம். இந்த வழிபாடு தான் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, முதல்ல தரையை நல்லா பன்னீர் கொண்டு சுத்தம் செஞ்சுக்குங்க. ஒரு அழகான கோலம் போட்டுடுங்க. கோலம் போட்ட பிறகு ஒரு மனை வச்சிருங்க. மனையில ஒரு துணி போட்டு வாராகி அம்மா போட்டோ இருந்தா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் விட்டு அந்த மனையில அம்மாவை அமர்த்துங்க. அமர்த்திய பிறகு அம்மாவுக்கு மஞ்சள் மாலைங்களை போடுங்க. போட்ட பிறகு பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்யுங்க. அப்படி போட்டோ இல்லாதவங்க, சிலை இல்லாதவங்க வந்து ஒரு அகல் வைத்து அதுல பக்கத்துல ஒரு மஞ்சள் வைத்தா கூட வாராகி அம்மா அதுலயே உங்களுக்கு அருள் புரிவாங்க. அதுக்கப்புறம் தன தானியத்துக்கு அதிபதியான தேவிக்கு நவதானியத்தை வைங்க. அப்புறம் நெய்வேத்தியமா அம்மாவுக்கு வந்து பூமிக்கு அடியில் மண்ணால் விளைந்த பொருட்களான கிழங்கு வகைகளை வைத்தா அம்மாவுக்கு ரொம்ப விருப்பம். அதனால மரவள்ளி கிழங்க நான் வைத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அகல் வைத்து நம்ம தீபம் ஏற்றி வழிபடலாம். ஒரு சிறப்பு பூஜை இந்த பஞ்சமியில செய்யணும் அப்படின்றது சொன்னேன். இது எல்லாராலும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பூஜை. இதை செய்தா அனைத்து நற்பலன்களையும் பெற முடியும். நம் வாழ்வில் இருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு தீர்வும் அம்மா உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால அந்த பிரச்சனையில இருந்து விடுபெற இந்த வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாடு செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இதற்கு தேவையான பொருள் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா மூன்றே பொருள் தான். ஒண்ணு வந்து ஒரு கண்ணாடி கிளாஸ். அந்த கண்ணாடி கிளாஸ்ல தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பவுல்ல உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள். இந்த மூன்று பொருள் தான் தேவை நம்மளுக்கு. இப்போ இந்த பொருளை எடுத்து இது எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றது பார்ப்போம். இப்போ ஏன் கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கணும்? இந்த நீர் வந்து சாதாரண கிளாஸ்ல எடுத்துக்கலாமே, கண்ணாடி டம்ளர் தான் எடுத்துக்கணுமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் எழும்பும். இது முக்கியமான வழிபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து 1000 கஷ்டங்கள் இருக்கும். அந்த துன்பங்கள் வந்து கண் திருஷ்டி இருக்கும். இப்போ ஒரு நம் தொழில் செய்யறோம், தொழில் செய்யும் போது நிறைய நஷ்டங்கள் ஏற்படும், கண் திருஷ்டி ஏற்படும், பணம் வராம இருக்கும், அது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். குழந்தைங்க கல்வியில சரியா படிக்காம இருப்பாங்க, அது வீட்டுல நிறைய பேரு நோயால் அவதிப்பட்டிருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. இந்த எல்லா பிரச்சனையும் ஒரு பொருளால் நமக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முக்கியமான வழிபாடு. இப்போ என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த கண்ணாடி டம்ளர் வந்து அந்த பிரச்சனைகளை ஈர்க்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. அதனாலதான் ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா கண்ணாடியில எலுமிச்சை பழம் போட்டு வைப்பாங்க. கண்ணாடியில எலுமிச்சை பழம் போட்டு வைக்கிறதுனால இந்த வீட்டுல இருக்கிற எதிர்மறை சக்திகள்லாம் கிரகித்து எடுத்துக்கொள்ளும். அதனாலதான் கண்ணாடி டம்ளர் எலுமிச்சை பழம் போட்டு வாசல்ல வைங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேரு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரியும் நீங்க செய்யலாம். ஆனா இது ரொம்ப முக்கியமான வழிபாடு, எல்லாராலையும் செய்யக்கூடிய வழிபாடு, ஈஸியான வழிபாடு. அதனாலதான் இது உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். இப்ப இது எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த பஞ்சமி தேதியில முதல்ல அந்த அம்மாவுக்கு தீபம் ஏற்றிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி நீங்க இந்த வழிபாடு செஞ்சுட்டு வரணும். தொடர்ந்து 21 நாட்கள் செய்து பாருங்க. ஒரு 3 நாளே உங்களுக்கு அந்த மாற்றம் என்னன்னு தெரியும். உங்க தூக்கம் வராம கஷ்டப்படுறவங்க கூட நிம்மதியான ஒரு ஆழ்ந்த உறக்கத்துக்கு போறக்கூடிய வழிபாடு உங்களுக்கு கொடுக்கும். இந்த வழிபாடு எப்ப செய்யணும்ன்றது தெரிஞ்சுக்கலாம். panchami திதி எப்ப தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா 29/3/2024 வெள்ளிக்கிழமை இரவு 8:21 panchami தொடங்கி 30/3/2024 சனிக்கிழமை இரவு 9:21 வரை panchami இருக்கிறது. அதனால நீங்க வெள்ளிக்கிழமை இரவு சுக்கிர ஓரையிலே இந்த வழிபாடு செய்யலாம். அப்படி முடியல, வெள்ளிக்கிழமை எங்களால செய்ய முடியாதவங்க வந்து சனிக்கிழமை கூட இந்த வழிபாடு நீங்க செஞ்சுக்கலாம். 2 நாள் உங்களுக்கு டைம் இருக்கு. அதனால நீங்க திதியிலும் செய்யலாம், பஞ்சமியிலும் செய்யலாம். உங்க விருப்பம் தான். உங்க நேரத்துக்கு தகுந்தாது போல நீங்க செஞ்சுக்குங்க. இப்ப இந்த வழிபாடு எப்படி செய்யணும்ன்றது பார்ப்போம் வாங்க. இப்ப இந்த தேவையான பொருள் 3 பொருள் எடுத்து வச்சுங்க. ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் இந்த பவுல்ல உப்பு எடுத்துக்கோங்க. இப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இப்போ தூக்கம் வராம கஷ்டப்படுறவங்க, மன பிரச்சனையால் அவதிப்படுறவங்க, தொழில் எல்லாம் நஷ்டம் நினைக்கிறவங்க வந்து இந்த வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாம எல்லா கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் சரி, வியாதியால் அவதிப்படுறவங்களும் சரி, யாரா இருந்தாலும் இந்த வழிபாடு செய்யுங்க. இப்ப எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, சுக்கிர ஓரையில இந்த வழிபாடு செய்தா உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்ட பிறகு இப்போ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். என்ன மந்திரம்னு பாத்தீங்கன்னா, என்ன மந்திரம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, பணம் தினம் வசி வசி, பணம் தினம் வசி வசின்னு இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை, அப்படி இல்லைன்னா 21 முறை சொல்லிடுங்க. சொல்லி முடிச்சிட்ட பிறகு இந்த உப்பை இந்த தண்ணியில போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துளி மஞ்சளை அதுல வாராகி அம்மாவை நினைச்சிட்டு ஓம் வாராகியே போற்றி அப்படின்னு சொல்லி இந்த மஞ்சளை போட்டுடுங்க. போட்டு முடிச்சிட்ட பிறகு இப்போ இந்த தண்ணி வந்து வாராகி அம்மா கிட்டே இருக்கட்டும். நீங்க தீப தூப ஆராதனை எல்லாம் முடிச்சிட்ட பிறகு இப்ப நைட்டு நீங்க தூங்க போறீங்க. தூங்க போறதுக்கு முன்னாடி இப்ப இந்த தண்ணிய வாராகி அம்மாவை நினைச்சிட்டு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உங்க கட்டில் அடியில நீங்க வச்சிடுங்க. அப்படி இல்லை நான் வெளியில பத்துக்கிறேன், ஹால்ல பத்துப்போமா அப்படின்னு சொல்றவங்க வந்து நீங்க உங்களுக்கு கை எட்டாத அளவுக்கு தூரத்துல உங்க தலைக்கு மேல நீங்க இந்த தண்ணியை வச்சிடுங்க. தொடர்ந்து 21 நாட்கள்ல இது மாதிரி நீங்க செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் தடைப்பட்டு இருந்தா கூட அந்த பண தடையிலிருந்து நிவர்த்தி அடைந்து பணம் உங்களுக்கு 4 திசைகளிலிருந்து வரும். பிசினஸ் மூலமா ஆர்டர் கிடைக்காம இருந்தா நிறைய ஆர்டர் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாம யாருன்னா கடன் கொடுத்திருந்தீங்களா கூட அந்த கடன் உங்களுக்கு வசூலாகிடும். கடன் பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கு கூட அந்த கடன் உங்களுக்கு அடைக்கிறதுக்கு தேவையான பணம் உங்களுக்கு வந்து சேரும். அது மாதிரி நிறைய உங்களுக்கு நன்மைகள் தேடி தரும். நோயால் அவதிப்பட்டவங்களுக்கு கூட சீக்கிரம் அந்த நோய் குணமாயிடும்.
அது மட்டும் இல்லாம குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. உங்களுக்கு வேற மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தூக்கம் வராம பிரச்சனை இருந்தா கூட இந்த வழிபாடு நீங்க தொடர்ந்து 21 நாட்கள் செய்து வந்தீங்கன்னா கட்டாயம் அதற்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இப்ப இது மாதிரி ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு எதுக்கு நடக்கவே இல்லம்மா அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. தொடர்ந்து ஒரு முயற்சி, 48 நாள் அப்படின்னா 21 நாள், அப்படி இல்லைன்னா 30 நாள், நீங்க எவ்வளவு முடியுமோ அது ஒரு நாள் வரை நீங்க இது தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இந்த வழிபாடு பல நன்மைகள் தரக்கூடியது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. இது 3 நாளே உங்களுக்கு ஒரு அதிசயம் ஆச்சரியம் நடக்கும். அதனால இந்த வழிபாடு செய்து பாருங்க. இப்போ இந்த தண்ணி என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுநாள் காலையில கால் படாத இடத்துல இந்த தண்ணியை ஊற்றிடுங்க. அப்படி முடியாதவங்க வந்து ஷிங்க்ல கூட நீங்க ஊத்திடுங்க. தொடர்ந்து 21 நாட்கள் இந்த வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. அந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டே வாங்க. ஏன்னா ஒரு மந்திரன்றது நம் நம்பிக்கையோடு சொல்லி வழிபடுறதுனால்தான் அதுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அதனால நீங்க இந்த வழிபாடு தவறாம செஞ்சிடுங்க. செய்து அனைத்து நலன்களையும் பெறுங்க. இந்த பதிவு இதோடு நான் முடிச்சிருக்கேன். அதிவிரைவில் உங்களை புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.